அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை. நீங்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் தந்தையுமானவரை ஒரு வாய்ப்பட போற்றி புகழ்வீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நீங்கள் ஒரே மனத்தினராய் வாழும்படி கடவுள் உங்களுக்கு அருள் புரியும் போது நீங்கள் ஒருமனப்பட்டு அந்த கடவுளை போற்றி புகழுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் நம் வாழ்வில் செய்த ஒவ்வொரு நன்மைக்காகவும் அவரை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார். ஆகவே இயேசு கிறிஸ்து வழியாக எப்பொழுதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக என்று. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நம் வாழ்வில் செய்த ஒவ்வொரு நன்மைக்காகவும் அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. செங்கடலை இரண்டாக பிரித்து நடுவே உலர்ந்த தரையை உண்டாக்கி இஸ்ரவேல் மக்கள் பாதம் நனையாதபடி செங்கடலை கடக்கும்படி செய்து இஸ்ரவேல் மக்களை பின் தொடர்ந்து வந்த எகிப்திய சேனை முழுவதையும் செங்கடலில் மூழ்கடித்து கடவுள் சாகடித்த போது மோசேயும் இஸ்ரவேல் மக்களும் கடவுளை போற்றி புகழ்ந்து பாடியதாக விடுதலை பயணம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினெட்டு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நெபுகத்நேசர் கண்ட கனவையும் அந்த கனவிற்கான விளக்கத்தையும் கடவுள் காட்சி ஒன்றின் வழியாக தானியேலுக்கு வெளிப்படுத்திய போது தானியேல் கடவுளை போற்றி புகழ்ந்ததாக தானியேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் கடவுள் எண்ணற்ற நன்மைகளை செய்திருக்கிறார். எண்ணற்ற நன்மைகளை செய்த கடவுளுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் புகழ்ச்சி பலி செலுத்த வேண்டும், நன்றி பலி செலுத்த வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நமக்கு செய்த நன்மைகளுக்காக ஒவ்வொரு நாளும் அவருக்கு நாம் புகழ்ச்சி பலி செலுத்துவோம், நன்றி பலி செலுத்துவோம். அப்பொழுது உன்னத கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மிடமிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் தேவரீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக உம்மை புகழ்ந்து பாடி உம்மை மகிமைப்படுத்தும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி எந்த கவலையுமின்றி மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு மன அமைதியோடு நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.